Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Raghu Thatha படத்துடைய கிளைமேக்ஸ்ல வந்து உலகநாயகன் Kamalhaasan ரெஃபரன்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால அந்த கடைசி கிளைமேக்ஸை மட்டும் பார்த்தேன். கிளைமேக்ஸுக்கு முன்னாடி இவங்க Keerthy suresh வந்து அவங்களோட கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு போறாங்க. அவங்க தாத்தா இறக்கிறதுக்குள்ள கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக அவங்களுக்கு பிடிக்காத ஆளை கல்யாணம் பண்ற மாதிரி பண்றாங்க. பட் அவங்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் மெடிக்கல் ரிப்போர்ட்டும் அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வெறும் வாயு தான் அப்படின்னு வருது. அதனால அதை முடிச்சுட்டு அவங்க கிளம்புறாங்க, சென்னைக்கு கிளம்புறாங்க கிராமத்துலேருந்து. ஸோ அவங்க கிராமத்துக்கு கிளம்புறப்ப அந்த பஸ் ஸ்டாப்ல உட்காந்துருக்கிறப்ப இன்னொருத்தர் வர்றாரு. அவர் வந்து கேட்குறாரு, நீங்கள் சென்னைக்கு போறீங்களா? நானும் சென்னைக்கு தான் போறேன். இங்கே வந்து காப்பாவுடைய வீடு எங்கன்னு தேடி பார்த்தேன், கிடைக்கவே இல்லை, யாரை கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீங்க எதுக்கு காப்பாவை தேடுறீங்க அப்படின்னோடனே, நான் அவருடைய எழுத்துக்களுக்கு பெரிய ஃபேனு, அவருடைய கருத்துக்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்ன உடனே, நீங்க எல்லா கதையும் படிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க Keerthy suresh. எல்லாமே படிச்சிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. நீங்க படிச்சிருக்கீங்களா அப்படின்னு இவர் திருப்பி கேட்கிறாரு. அவங்க சொல்றாங்க, நான் 1-2 கதை படிச்சிருக்கேன் அப்படிங்கிறாங்க. உடனே ஒரு கேள்வி கேட்குறாங்க. இந்த காணல் நீர் கதையில வந்து ஸ்ரீவித்யா பாத்திரத்துக்கு நடந்தது சரின்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்ட உடனே, பாத்தீங்களா டெஸ்ட் பண்றீங்க பாத்தீங்களா, காணல் நீர்ல ஸ்ரீதேவி பாத்திரம், காணல் நீர்ல ஸ்ரீதேவி பாத்திரமே கிடையாது, அது இளவேனில் கதையில தான் வருது அப்படின்னு உடனே அடுத்து சொல்றாரு, நான் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு Keerthy suresh கேட்பாங்க. வெல், நான் வந்து சினிமாவில் சைல்டு ஆர்டிஸ்டாக இருந்தேன், இப்போ ஒரு படம் பண்ண போறேன். அதாவது ரொம்ப நாளைக்கு முன்னாடி சைல்டு ஆர்டிஸ்டா சின்ன வயசுல இருந்திருப்பாரு, இப்போ அவர் பெரிய ஆளா இருக்காரு. இப்போ நான் ஒரு படம் டைரக்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே உடனே அவங்க என்ன பண்றாங்க, நான் தான் காப்பா கயல்விழி பாண்டியன் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. நான் தான் அந்த எழுத்தாளர். அதுக்கு முன்னாடி அவர் சொல்றாரு, எதனால நீங்க காப்பா பார்க்கணும்னு நினைக்கிறீங்க? அவருடைய கதையை நான் படமா எடுக்கணும்னு ஆசைப்படுறேன், அது வெகுஜன மக்களுக்கு போய் சேரணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்றாரு. உடனே நான் தான் காப்பா கயல்விழி பாண்டியன் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. உடனே இவர் வந்து நான் வந்து கமல் ஹாசன் அப்படின்னு சொல்றாரு. அதோட முடியுது. அந்த அவங்க மீட் பண்ற இடத்துல பக்கத்துல ரேடியோல வந்து ஆண்டவர் வேட்டிகள் சட்டைகள் அப்படிங்கிற மாதிரி அதை சொல்றாங்க. ஸோ கடைசியில ஒரு பெண்ணிய கதையில வந்து ஒரு எண்டுல வந்து உலகநாயகன் Kamalhaasan ரெஃபரன்ஸ், அவருடைய பேரு Kamalhaasan, பக்கத்துல அந்த ஆண்டவர் வேட்டிகள் லுங்கிகள், அதை வச்சு முடிச்சிருக்காங்க. ஸோ நல்லா இருந்தது அந்த ஃபினிஷிங் டச்சு. ஒரு குறிப்பிட்ட நடிகரோட ரசிகர்கள் ஒரு இடத்துல மொத்தமா குழுமி இருக்கிறப்ப அவருக்கு ஆப்போசிட்டாக போட்டியாளராக கருதப்படக்கூடிய ஒருத்தரை பத்தி பேசினா பயங்கரமா சவுண்டு வரும். அது எல்லா இடத்துலையும் உண்டு.
அது வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம்தான். இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்து Vettaiyan படத்துடைய ஆடியோ லான்ச் நடந்தது. அந்த Vettaiyan படத்தை ஆடியோ லான்ச்சில் Abhirami மற்றும் Rohini கலந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே பேசுகிறப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து உலகநாயகன் Kamalhaasan உடைய ரசிகை அப்படின்னு ரெண்டு பேருமே சொல்லி பேசியிருக்காங்க. அப்படி அவங்க சொல்றப்ப ரசிகர்கள் மத்தியிலேருந்து கூச்சல் ஓன்னு கத்தியிருக்காங்க. ஸோ இது வந்து என்னன்னா, இது என்ன சொல்றது, அவங்க பெருந்தன்மையா ரைட்டு, அவங்க அவங்களோட விருப்பத்தை சொல்றாங்கன்னு விட்டுருக்கலாம். இல்லை அல்லது இது வந்து வேற ஒருத்தருக்கான கூட்டம், அதுல போய் நம்ம எதுக்கு நம்ம அடையாளத்தை காமிக்கணும்னு அவங்க சொல்லாம இருந்திருக்கலாம். பட் அவங்க அவங்களுடைய ஒரிஜினாலிட்டியை விடாம சொன்னதுங்கிறது ரொம்ப ஹாப்பியா இருந்தது. அது ஈவன் ரஜினி கேம்பா இருந்தா கூட அங்க போய் நான் கமல் ரசிகர் அப்படின்னு சொன்னது வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருந்தது. இதே தான் நம்ம சிவராஜ்குமாரும் சொன்னாரு. நான் என்னதான் ரஜினி படத்துல நடிச்சாலும் ஜெயிலர்ல நடிச்சாலும் நான் வந்து தீவிரமான டைஹார்டு உலகநாயகன் Kamalhaasan ஃபேனு. எங்க அப்பாவை விட எனக்கு Kamalhaasan ஐ தான் பிடிக்கும் ஆஸ் அன் ஆக்டரா பாக்குறப்ப. ஆனா அப்பாஜியை விட கமல் சாருடைய தீவிர ரசிகர்னு அவர் சொன்னாரு. ஸோ இதை பல பேர் சொல்லியிருக்காங்க. Rajinikanth ஓட நடித்த பல பேர் சொல்லியிருக்காங்க, நான் கமல் ரசிகர் தான் அப்படிங்கிற விஷயங்களை வந்து ஓப்பனா, அதாவது இப்போ மீடியாலையும் சொல்லியிருக்காங்க, ஓப்பன் ஆடியன்ஸுக்கு முன்னாடியும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து அந்த மாதிரி சொன்ன போத் Abhirami அண்ட் Rohini பாராட்டுக்குரியவர்கள். அதாவது Rohini உலகநாயகன் Kamalhaasan ஓட பல படங்கள்ல நடிச்சிருக்காங்க. ஆனால் ரகுவரன் ஒரு படத்துல கூட நடிச்சதில்லை. ரகுவரன் நாயகன் படத்துல நடிக்கிறதா இருந்தது. ஆனா அவர் வந்து அவருடைய சில பழக்க வழக்கங்கள், சில கெட்ட பழக்கங்கள் ஓப்பனா சொன்னா அவருக்கு அப்ப அந்த போதை பழக்கம் இருந்ததுனால அவர் ஒழுங்கா ஷூட்டிங்க்கு வரமாட்டாரு. அதனால அவர் மாற்றப்பட்ட அந்த ரோலுக்கு நாசர் வந்தாரு. மற்றபடி கமல் வந்து அவரை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அவருக்கு வந்து பிரகாஷ் ராஜே ரொம்ப நாளா பிரகாஷ் ராஜை பத்தியே அவர் ஒழுங்கா வரமாட்டாரு ஷூட்டிங்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் ரொம்ப லேட்டா தான் பிரகாஷ் ராஜே கமல் படங்கள்ல நடிச்சாரு. ஆரம்பத்துல எல்லாம் அவரை யூஸ் பண்ணவே இல்லை. இவர் ஒழுங்கா ஷூட்டிங் வரமாட்டாருங்க, வந்தாலும் ஒரு மணி நேரம் இருப்பாரு போயிடுவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல் சொன்னாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் தான் வசூல் ராஜா, வேட்டையாடு விளையாடு, தூங்காவனம் மாதிரியான படங்கள் எல்லாம் அவரை யூஸ் பண்ணாரு. கமல் 50ல அவர் உலகநாயகனை பத்தி பேசின விஷயங்கள்லாம் நமக்கு தெரியும். அதை விட இப்போ விஸ்வரூபம் பிரச்சனையப்போ முத முதல்ல குரல் கொடுத்தவர் பிரகாஷ் ராஜ் தான். அதெல்லாம் நம்ம மறக்க முடியாது. ஸோ இதெல்லாம் நம்ம லைவ்ல பார்த்தது. ஸோ அவர்களுக்கு Abhirami வந்து தனக்கு வந்து Abhirami ன்னு பேர் வச்சுக்கிட்டது காரணமே குணா படம் தாங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். செப்டம்பர் 27 மெய்யழகன் படம் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்துடைய ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த ட்ரெய்லர் வந்து ரொம்பவே வந்து எமோஷ்னலாக ரொம்ப டச்சிங்காக இருந்தது. ஏன்னா இப்போ நம்ம பார்க்குறது ஃபுல்லாகவே எல்லாம் கேங்ஸ்டர் படம், எல்லாமே மிஷின் கன்னு, அந்த மாதிரியான அருவா கத்தி அப்படின்னு சொல்லி எல்லாமே பயங்கர ஆக்ஷன், ரத்தம் சொட்ட சொட்ட படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நடுவில் வந்து ரொம்ப அருமையாக இந்த ட்ரெய்லர் இருந்தது. ரொம்ப ஒரு என்ன சொல்றது, அரவிந்த் சாமி அண்டு கார்த்தியுடைய அந்த பாண்டிங்கு, அதுல அவங்க எடுத்துக்கிட்ட விஷயம், அவன் ஊருக்கு திருப்பி போறது, அரவிந்த் சாமி தஞ்சாவூருக்கு திருப்பி போறது, திருப்பி போய் அங்க ஒரு நாள், அதாவது வருஷத்துல ஒரு நாள் வருவாராம், அந்த ஒரு நாளையே அவர் வர்றது, அந்த இதை வந்து எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருப்பாராம் கார்த்தி. அந்த மாதிரியான ஒரு பாண்டிங். இவரோட அத்தான், அக்கா ஹஸ்பண்ட், அத்தான் அத்தான் என்னத்தான், அந்த இந்த பாட்டெல்லாம் நம்ம கங்கை அமரன் அம்மன் கோயில் கிழக்காலையில அந்த பாட்டெல்லாம் பாடி அதெல்லாம் பயங்கரமா வேற லெவல்ல இருக்கு. அதெல்லாம் அவங்க பாடுறது, அவங்க பண்ற சேட்டைகள், அது எல்லாமே சூப்பர்பா இருக்கு. இது வந்து ஒரு நல்ல ஃபீல் குட் ஃபிலிமா இருக்கும். எப்படி 96 ஃபிலிம் பிரேம்குமார் எடுத்திருந்தாரோ அதை விட இன்னும் பெட்டரா இருக்கும்னு தோணுது. ஏன்னா அரவிந்த் சாமியோட நடிப்பு அவ்வளோ சூப்பரா இருக்கு. கார்த்தியும் கேட்க வேண்டாம், பிரமாதப்படுத்தியிருக்காரு. படத்துல அந்த பிளாஷ்பேக் வர்றதும் சூப்பரா இருக்கும் போல் இருக்கு. அந்த பழைய காட்சிகள், அந்த ஜல்லிக்கட்டு காட்சியெல்லாம் கடந்த காலம், அது வந்து நம்ம கோல்டன் இயராங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அது ரொம்ப நல்லா இருக்கும் போல தெரியுது. அதுல கரெக்டா குறிப்பிட்ட இடத்துல உலகநாயகனுடைய வாய்ஸ் வருது. பயங்கரமா எமோஷனல் ஆயிடுச்சு அந்த வாய்ஸ் வர்றப்ப. போறேன் நான் போறேன் அப்படிங்கிற அந்த பாட்டு வேற லெவல்ல பிரமாதமா இருக்கு. கரெக்டா டைரக்டரும் சரி, மியூசிக் டைரக்டரும் சரி, கோவிந்த வசந்தாவும் சரி, ரொம்ப பிரில்லியண்டா உலகநாயகன் வாய்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து இது மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டா இருக்கும் பாருங்க. இதுக்கு தேசிய விருது கிடைச்சாலும் சிறந்த பின்னணி பாடகருக்கான தேசிய விருது உலகநாயகனுக்கு 2024ஆம் ஆண்டுக்கு மெய்யழகன் பாட்டுக்காக கிடைத்தால் நிச்சயமாக நீங்க யாருமே ஆச்சரியப்பட தேவையில்லை. அதுக்கான தகுதி உடையவர் தான் உலகநாயகன். lubber pandhu படம் பார்த்தேன். Complete wholesome entertainer, sixer out of the park அப்படிங்கிறது தான் என்னுடைய விமர்சனம். ஸோ படம் வந்து கிரிக்கெட் பேக்ட்ராப்ல இருக்கக்கூடிய ஒரு படம். attakatthi dinesh ஒரு கிரிக்கெட் பிளேயர், அவரோட ஒய்ஃபு. அதே மாதிரி harish kalyan ஒரு காலகட்டத்தில் ஒரு கிரிக்கெட் பிளேயரு, அவர் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாரு, அது அட்டகத்தி தினேஷோட பொண்ணு. இவங்க ரெண்டு பேருக்கு நடக்கக்கூடிய கிரிக்கெட் போட்டி, அதில் நடக்கக்கூடிய ஈகோ, அதில் வரக்கூடிய பிரச்சனைகள், அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி எப்படி படம் முடிஞ்சதுங்கிறத ரொம்ப நீட்டாக கம்ப்ளீட் என்டர்டெய்னராக பண்ணியிருக்காங்க. அவசியமாக பார்க்க வேண்டிய படம். அதாவது ஃபுல் என்டர்டெயின்மெண்ட்டு, எந்த இடத்துலையுமே போர் அடிக்கலை. அழகாக கிரிக்கெட்டை யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வட்டாரம், அந்த நார்த் தமிழ்நாடு, அந்த விழுப்புரம், கடலூர் அந்த ஏரியா, அதில் நடக்கக்கூடிய கதை ஃபுல்லாக கேப்டன் விஜயகாந்தோட ரெஃபரன்ஸு, அவரோட பாடல்கள், அவரோட பிக்சரு, அந்த மாதிரியான விஷயங்கள் வருது. லைட்டாக ஜாதி பிரச்சனையை அதை வந்து லேசாக தொட்டு காட்டி, ஒரு போட்டியில் ஜெயிக்கிறதுக்கு திறமை தான் முக்கியம், இந்த ஜாதியில் பிறந்திருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி கிளைமேக்ஸை ரொம்ப நல்லா முடிச்சிருக்காரு. இது வந்து ஃபேமிலியோடு பார்க்க வேண்டிய ஒரு திரைப்படம்.